ஹாய் வணக்கம். வாங்க, எல்லாம் vinayar silai பரபரப்பாக எல்லாம் ஓடிட்டு இருக்கு. வாங்க, இது வளரும் செல்வ விநாயகர் துணை. பேர் என் பேர் அஜித். வாங்க கடைக்குள்ளே இருக்கலாம். இது மயிலில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அழகாக இருக்கும். பெயிண்ட் பண்ணால் இன்னும் வேலை இருக்குது, இன்னும் பெயிண்டிங் வேலை இருக்குது இதில். வாங்க போகலாம் அடுத்தது. இதுவும் அதே தான். இதில் மூணு வெரைட்டி இருக்குது, மூணுமே ஒரே மாடல். பெயிண்டிங் அவங்க சொல்கிற மாதிரி அடிச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம் அடுத்தது. இது பார்வதி மயில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. இது அடுத்த மாடல். இது ரெண்டு காளை ஆர்ச்சி பின்னால் வர மாதிரி இருக்கு. இது பாருங்க, சிவன், கங்கை, மயில், விநாயகர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாப்புல. இதுவும் அதே தான். இது யானை மயில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி யானை மேலே. இது மாடு எலி இந்த மாதிரி இருக்கு. இதுவும் அதே தான், ஒரே பீஸ் தான். வாங்க அந்தாண்டு போய் பார்க்கலாம்.
சார், சிலை எப்படின்னா நம்ம எப்படி வாங்குறது ஆன்லைனில்?
ஆ ஆன்லைன்லேயே வாங்கலாம்னா நம்ம ஆன்லைனில் ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டா எங்களுக்கு மாடல் பிடிச்சிருந்தா ஆன்லைனில் பார்க்கலாம். அப்படி இல்லை நேர்லேயே வந்து பார்க்கலாம். நான் நம்மள்ட்ட நம்மள்ட்ட வந்து ஆன்லைனில் வந்து பொம்மையை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுடுவோம். பெயிண்டிங் அவங்க சொல்கிற மாதிரி அடிச்சுக்கலாம். மாடல்ஸ் இருக்குது. மொத்தம் நம்மள்ட்ட மூணாயிரம் மாடல்ஸ் இருக்குது. வாங்க பார்த்து பிடிச்சிக்கலாம் நமக்கு தகுந்த மாதிரி.
அது எப்படி நான் ஆன்லைனில் இப்போ நாங்கள் புக் பண்ணுறோம், அது எப்படி எங்களுக்கு வந்து சேரும்?
ஆமாண்ணா, நம்ம வண்டி இங்கேயே இருக்குன்னா லோக்கல் வண்டி கூட பிடிச்சி அனுப்பிச்சுட்டுக்கலாம். உங்களுக்கு ஓகேனா இல்லை நீங்களே வந்தால் கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போனாலும் ஓகேண்ணா. அது
ஓ, அப்படி சப்போஸ் நீங்கள் வண்டி இது கொண்டு வந்து டெலிவரி பண்ணால் சார்ஜ் பண்ணுவீங்களா இல்லை?
அது அவங்க சார்ஜ் கொடுத்தா அது பேசும்போது ஃபஸ்ட்லேயே எல்லாம் விளக்கமாக பேசிடலாம்ண்ணா. அது
ஓகே, நம்மகிட்ட என்ன எத்தனை அடி சிலை
நம்மள்ட்ட பத்து அடியிலேருந்து நாலு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகே, முழுமையாக நாங்கள் என்ன கலர் கேட்டாலும் நீங்கள் அதை
நீங்கள் எல்லா கலருமே இருக்குண்ணா. நீங்கள் என்ன கலர் விருப்பப்படுத்தி கேட்குறீங்களோ அந்த கலர் எல்லாமே பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எத்தனை மாடல் இருக்கு?
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய கலெக்ஷன் இருக்குண்ணா. ஒரு மூணாயிரம் கலெக்ஷன் பக்கம் இங்கே வந்துருக்குண்ணா. மொத்தம் நம்மள்ட்ட ஏழாயிரம் சிலை இருக்குண்ணா.
நம்மகிட்ட நம்மகிட்ட எத்தனை சிலை இப்போ அவைலபிளாக இருக்குது?
நம்மள்ட்ட இப்போ ஏழாயிரம் சிலை ரெடியாக இருக்குண்ணா.
ஏழாயிரம் சிலை ரெடியாக இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. வாங்க அடுத்து பார்க்கலாம். இது பாருங்கள் எலி. இது வந்து ஒம்பது அடி வரும். இது வந்து சிங்கம் எலி இருக்கிற மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி, எலி மேலே கால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. இது பாருங்க மயில் சிங்கம் ஒம்பது அடி வரும். இது இது வந்து புக்கிங். இது இதே மாதிரி தான் உங்களுக்கு வேணும்னாலும் பெயிண்டிங் அடிச்சுக்கலாம். இவங்க கலர் சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே தான். இது சிங்கம் இதுதான் ஒம்பது அடி வருது. இது பாருங்க பத்து அடி வரும். இதுவும் புக்கிங் ஆயிடுச்சு. அங்கே சிங்கம் மாடு சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி இது மாடல். இது பாருங்க சோபா மேலே உட்காந்துருக்க மாதிரி தாமரை மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இது அஞ்சு அடி வரும்.
ஆ ஆ ஆ ரே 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 நா ரே Re re nu re drena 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 tana dere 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 na tana tom ta ta dere ta dere dani dare dani ta dare dani o dani tom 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 tana na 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 drena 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 a na de de ta na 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 ta na na de de ta na de ta na de ta na de ta na tanom tanom tom dani dani ta da tanom tanom tom dani dani ta dani na de de na de de tom de de tom de de ta na to de tam tom de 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 tam tom de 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 ta de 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 dha da din kir dhan ta dha tin na kan kir na tran ta dha तथा तथा द्रेन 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 तन देरे ना रे रे ना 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 रे दे तन ना दे रे दे रे ना दे रे ना दे रे ना दे रे ना धे रे धे ना आ आ दे ना द्रे ना द्रे ना द्रे ना तन दे रे द्रे ना द्रे ना द्रे ना द्रे तन दे रे ना तन दे रे ना तन दे रे ना आ।